Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். நமது அரங்கத்துக்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamila tamila pandian அவர்கள். அவர்கள் கடந்த வாரம் london சுற்றுப்பயணம் சென்று வந்தார். அந்த london மாநகரம் எப்படி இருக்கிறது, அங்கு வாழக்கூடிய மக்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கிறது, அந்த நாட்டு பிரதிநிதிகள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நம்மிடம் பகிர்ந்து கொள்ள ஆவலுடன் இருக்கிறேன். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஒரு பத்திரிகையாளர் என்ற முறையில் london சுற்றுப்பயணம் தன்னுடைய மகன் அங்கு இருப்பதனால் சென்று வந்திருக்கிறீர்கள். அந்த லண்டனுடைய மாநகரத்துடைய மக்களுடைய வாழ்வாதாரம், அவர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அதை பற்றி விவரமாக சொன்னீங்கன்னா, அங்கு இருக்கக்கூடிய அந்த உலக பிரசித்தமான கட்டிடங்கள், உங்களுக்கு தெரியும் அந்த யூனிவர்சிட்டி எல்லாமே இருக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்லை, london இல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடுகளும் குறைந்தபட்சம் இருநூறு முதல் முந்நூறு ஆண்டு கால பழமையான பில்டிங். நீங்கள் வீட்டுக்குள்ளே தான் எல்லா வகையான சீரமைப்பும் செய்து கொள்கிறார்கள். ஆனால் வெளியில் ஒன் அது நீங்கள் செ செங்கல் அடுக்க அடுக்கப்பட்டு சிமெண்ட் பூசாமல் வைத்திருக்கிறார்கள்.
ஒன்றியம் இல்லை.
ஏன்னா அந்த வெப்பம் அப்படியே வீட்டுக்குள்ளே இருக்கணும்.
இருக்கணும்.
நீங்கள் அது ஒரு குளிர் நாடு. பத்து மணிக்கு சூரியன் இருக்கு. ராத்திரி பத்து மணிக்கு சூரியனை பார்க்கலாம்.
பத்து மணிக்கு
காலையில் ஆறு மணிக்கு மீண்டும் சூரியனை பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
எட்டு மணி நேரம் தான் சூரியன் மறைகிறது.
ம்
நீங்கள் நிலவு பார்த்தீங்கன்னா எட்டி பக்கத்துலேயே பிடிச்சிடலாம். ஏன்னா பூமி பூமி பந்தினுடைய உயரமான ப நிலப்பரப்பு தான் அந்த london, பிரிட்டன் ஒரு தீவு, சுற்றி தீவு.
புடிச்சிடணும் அந்த அளவுக்கு. london. ம் ம்
அப்போது இந்த மக்கள், எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அந்த நாட்டில் எந்த விளைபொருளும் இல்லை, எந்த உற்பத்தியும் இல்லை, எந்த கனிமமும் இல்லை, மெட்டல் மினரல் எதுவுமே இல்லை, எல்லாம் இறக்குமதி தான்.
எல்லாம் வந்து வெளிநாட்டுல இருந்தாங்க, இறக்குமதி. ம்
ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பன்னாட்டு நிறுவனங்களும் அங்கே இருக்கு. அந்த நாட்டில் அந்த நாடு வழியாக உலகத்துக்கு நீங்கள் பண்டமாட்டு பொருள் நடக்குது, வியாபாரம் நடக்குது. பல கோடிக்கணக்கான ரூபாய் முதலீடு செய்யக்கூடிய கம்பெனி அங்கே பதிவு பண்ணி வச்சிருக்கான்.
ம்
அந்த நாட்டு சட்டம் கட்டுப்படுது. அப்படி உயர்ந்த சட்டம் அந்த நாட்டில்.
ம்
ரஷ்யாவில் நூறு கோடி, ஆயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி போட்டு வியாபாரம் செய்கிற ரெண்டு பேர் லண்டனில் வந்து எக்ரிமெண்ட் போட்டுக்கிறான். ரெண்டு பேர் பிடிக்கலைன்னா அந்த நாட்டு சட்டப்படி தான் வியாபாரம் பண்ணி ஆகும்.
வியாபாரம் பண்ணி ஆகும்.
ஏன்னா அந்த நாட்டு சட்டத்தை யாருமே மீற முடியாது. இப்போ அம்பானி, அதானி, விஜய் மல்லையா, தூத்துக்குடி ஸ்டெர்லைட், எல்லா தலைமை நிறுவனமும் எங்கே இருக்குது? லண்டனில் தான் இருக்குது.
லண்டன்ல இருக்கு.
ஏன்னா ஒரு லட்சம் கோடியை போட்டு வியாபாரம் பண்ணுற ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிட்டான்னா அந்த நீதிமன்றம் பதினஞ்சே நாளில் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துரும். மற்ற நாடுகளில் நீதியை நிதிக்கு வாங்கலாம், அந்த நாட்டில் வாங்கவே முடியாது.
ஆனா அங்க வாங்க முடியாது, வாங்க முடியாது.
சுப்ரீம் கோர்ட்டை காமிடா தம்பின்னு சுப்ரீம் கோர்ட்டு போய் பார்க்க போனால் உய உச்ச நீதிமன்ற நீதிபதி பேக் எடுத்துட்டு மெட்ரோவில் வந்து இறங்கி கோர்ட்டுக்கு போகிறார்.
ம்
இந்த காட்சியை பார்க்க முடியுமா உலகத்தில்? ஆ தொண்ணூற்றி ஐந்து வயது ஆங்கிலேய மூதாட்டி செல்ஃப் டிரைவில் கார் ஓட்டிட்டு போகுது. இந்த காட்சி உலகத்தில் எங்காவது பார்க்க முடியுமா? ஆங்கிலேயர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொண்ணூற்றி ஐந்து நூறு வயது வரை நீங்கள் குறைந்தபட்சம் வாழுகிற பல பேரை அங்கே பார்க்க முடியும்.
அங்கே பார்க்கலாம்.
இந்தி இந்தியாவிலிருந்து போனாலும் சரி, இலங்கையிலிருந்து போனாலும் சரி, எந்த நாடுகளிலிருந்து போனாலும் சரி, அந்த நாடு அவர்களை வார தழுவி கொள்ளுகிறது.
புரியுது. oxford university பற்றி சொல்லுங்க.
oxford university க்கு நான் போயிருந்தேன். oxford university, Cambridge, இப்போ ஆக்ஸ்போர்டுல கூட்டம் நிறைய நிரம்பி வழியுது. உலகத்தில் இருக்கிறவுடைய அத்தனை பேர் அங்கே வந்து படிக்கிறான். அங்கே இடம் பிறகுதான் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி. அது ஒரு கிராமம். london ஒரு இரநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய, நூற்றம்பது கிலோமீட்டர் நூற்றி எழுபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. அங்கே மைல் தான் கணக்கு, அது கிலோமீட்டர் கிடையாது, மைல் தான்.
ம் மைல் கணக்கில். ம் நம்ம எப்படி முன்னாடி இருந்ததோ அது போல.
அதே போல அவனுடைய சிஸ்டம் தான் இங்கே பாரிஸ்ன்னு வச்சிருக்கான், சேரிங் கிராஸ்ன்னு வச்சிருக்கான்.
ஆ ஆ ஆ
ஊட்டியில் சேரிங் கிராஸ் அங்கே பார்த்தேன் london இல்.
அங்கே இருக்கு. ஆ
இந்த இந்த வெள்ளைக்கார பேர் பூரா அங்கே அந்த கிராமங்கள்ல இருக்கு.
ம்
அந்த பேரை தான் இவங்க கொண்டு வச்சிருக்கான். ஃப்ராட்வே இருக்கு அங்கே.
அங்கே பிராட்வே இருக்கு.
ஆ என்னடா நம்ம ஊர் பிராட்வே கொண்ட மாதிரி தெரியுது, அங்கே பிராட்வே.
ம் ஆ
ஆங்கிலேயனை தன்னுடைய நாட்டில் உள்ள அத்தனை பேர்களை அவன் ஆண்ட மண்ணில் வச்சிருக்கான். அப்போ ஆறாயிரம் கிலோமீட்டரு படகுல வந்து கப்பலில் வந்து தான் இந்த உலகத்தையே ஆண்டிருக்கான். அவன் அதில் எது ஆளு ஆளுமைனா அந்த நாட்டு சட்டம். அந்த நாட்டு சட்டம் ஆளுமை தான்.
ஆளுமை.
சட்டத்தை யாரும் மீற முடியாது.
அந்த யூனிவர்சிட்டியில தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள்
ஆ அம்பே அம்பே அம்பேத்கர் படித்த பல்கலைக்கழகத்தை அம்பே நேதாஜி படிச்சிருக்காரு. இப்போ இருக்கிற ராகுல் காந்தி படிச்சிருக்காரு, ராஜீவ் காந்தி, இந்திரா காந்தி, நேரு. நூற்றி இருபத்தி ஆறு நோபல் பரிசு பெற்றவர்கள் அந்த கல்லூரி கல்லூரியில் படிச்சிருக்காங்க. அதாவது மனி குரங்கிலிருந்து தான் மனிதன் தோன்றினான்னு சொன்னால டார்வின் அங்கே படிச்சிருக்கார்.
ம் அங்கே படிச்சிருக்காரு.
அதே போல் நீங்கள் உயிரியல் பல கோள்கள் இந்த பூமியை சுற்றி கொண்டே இருக்குன்னு சிந்திக்கவே முடியாமல் நீங்கள் டிவியில் காமிப்பான்ல ஸ்டீஃபன் ஹேக்கிம், அவரு அங்கே தான் படிச்சிருக்கார்.
ம் அங்கே படிச்சிருக்காரு.
ஆ இப்படி பல அது போட்டாலும் வச்சுருக்கான்.
ம்
ஆனால் மிக எளிமையாக இருக்குது. பேராசிரியர்கள்லாம் சா மிக சாதாரணமாக வந்து போகிறாங்க.
ம் அவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டியில்.
அந்த அவ்வளோ பெரிய பல்கலைக்கழகம் ஒலிம்பிக்கில் நூற்றி ஐம்பத்தாறு தங்கப்பதக்கம் வாங்கணும் அங்கே படிச்சிருக்கான்.
ம்
ஆ அதிகமாக படிப்பவர்கள் வெளிநாட்டு மாணவர்கள் தான்.
ம்
உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டு புரட்சியாளர்கள், சிந்தனையாளர்கள் அத்தனை பேர் அங்கே படித்து வெளியே.
காரல் மார்க்ஸ்லேருந்து.
ஆமாம், நான் karl max சமாதிக்கு போனேன் ஹை கேட்டுங்கிற பகுதியில்.
ம்
இப்படி பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் உருவாக்கி வைத்து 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 கொண்டு நீங்கள் அந்த நாட்டில் ரிஷி சுனக்கு பகவத்கீதையை வைத்து பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டு பிரதமராக இருக்கார். ஒழுங்கா நடக்குமா நாட்டில்?
ம்.
அந்த நாட்டோட எதிர்கட்சி தலைவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு நீக்ரோ பெண்மணி.
ம்.
london நகர மேயர் ஒரு பாகிஸ்தான் முஸ்லீம் ச சலீம் சலீம் அலி.
சரி.
அப்போ அந்த மக்கள் தங்கள் நாட்டில் வந்து அடைக்கலமான அத்தனை பேரையும் தன்னுடைய மக்களை ஏற்றுக்கிறான்.
ஏற்றுக்கொள்கிறார். ம்.
நீங்கள் ஒரு ஒரு london நகரத்தில் மட்டும் ஒரு ஒரு ஐந்து லட்சம் ஆசிரியர்கள் இருக்கிறான். அதில் பாதி பேர் தமிழன் தான்.
தமிழன் தான்.
அறுபத்தி ஏழு வயது ஆகிட்டா அது ஆணோ பெண்ணோ அப்போ மகன் ம மக யாரையும் உனக்கு உதவியும் தேவையில்லை.
ம். ம்.
அரசு கொண்டு வந்து அவங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு பவுண்ட்ஸ் கொடுத்துருது.
அவருடைய
ஆணுக்கு ஆணாக பெண்ணாக யாராக இருந்தாலும் சரி ஆயிரத்தி இரநூறு காசுக்கு ஒன்றே முக்கால் லட்சம் ரூபா.
ஆயிரத்தி ஐநூறு பவுன்
நம்ம ஊர் எவ்வளவு?
ஒரு மாதத்துக்கு.
ஆயிரம் ரூபா.
ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய்.
ஆமாம், நம்ம ஊரில் எவ்வளவு? ஆயிரம் ரூபா. அங்கே ஒன்றே முக்கால் லட்சம்.
முக்கால் லட்சம்.
ஆ மருத்துவம் கல்வி ரெண்டு இலவசம்.
இலவசம்.
தலை வலிக்குதுன்னு ஃபோன் பண்ணீங்கன்னா, அதாவது அங்கே இருக்கும்போது ஒரு ஒரு ஈழத்தமிழர் சொன்னார், கால் டாக்ஸி கூப்பிட்ருக்காங்க, வீட்டுக்கு போயிருக்காரு. அந்த ஒரு ஒரு வயதான பாட்டி வீல் சேரில் உட்காந்துருக்கு. என்னை வீல் சேரில் எடுத்து காரில் வச்சு என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த டாக்ஸி டிரைவரு இல்லை உன்னை நான் கா பத்திரமா தூக்கி காரில் வச்சு உன்னை கூட்டிகிட்டு போய் விட்டு திருப்பி உன்னை வீல் சேரில் வச்சு உன்னை கொண்டு ஒப்படைக்கணும், இதெல்லாம் நான் செய்ய முடியும் திருப்பி வந்துட்டார். அந்த மாதிரி போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடுச்சு. போலீஸ் உடனே வந்தான், டாக்ஸியை சட்டப்படி குற்றம், நீ வந்து மாற்றுத்திறனாளியை நீ வந்து மதிக்கலை, அவங்களுக்கு உதவி செய்யலை, இது டாக்ஸி ஓட்டுகிற உரிமை உன்னுடைய பறிக்கப்படும். எவ்வளவு சட்டம் பாரு.
கடுமையான சட்டம்.
முதல் முதல் குடிமக்களே அவங்க தாயா. யாரு?
மாற்றுத்திறனாளி முதல் குடிமகன்.
மாற்றுத்திறனாளி தான் இந்த நாட்டினுடைய முதல் குடிமக்கள். நம்ம ஊர்ல தள்ளி விட்டுட்டு போயிடுவான். டாக்ஸி லைசன்ஸ் பறிக்கப்பட்டது ஒரு செய்தி. அப்போ சீனியர் சிட்டிசனுக்கு அந்த மக்கள் அவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க. என்ன காரணம்னா அவர்கள் தான் இந்த மண்ணினுடைய சொத்துக்கள்ங்கிறான். அஞ்சு வயசு வரைக்கும் குழந்தைக்கு சுகர் கொடுக்கக்கூடாதுங்கிறான், சர்க்கரை போட்டு கொடுக்காத, அது ஒயிட் பாய்சனுங்கிறான்.
ம். ம்.
நம்மளால குழந்தை குத்து குத்தாலே திங்குது சர்க்கரையை.
சாக்லேட் சாப்பிடு.
இங்கே பாதி பேருக்கு ச சுகர் தான் இருக்குது. அங்கே தொண்ணூற்றி ஐந்து வயது வரை யாருக்கும் எந்த நோய் இல்லாமல் வாழ்கிறான். கேம்பிரிட்ஜ், இப்போ oxford university, பாராளுமன்றம், பாராளுமன்றத்தில் வின்ஸ்டன் சர்ச்சில் சிலை, பக்கிங்காம் அரண்மனை, இப்படி பல பகுதிகளை நீண்ட நாள் கனவு அதெல்லாம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் அந்த மக்கள் எந்த விதமான ஆடம்பரமும் இல்லாமல் எல்லாரும் வீட்டுக்கு ஒரு ரேஞ்ச் ரோவர் வச்சுருக்கான்.
எளிமையா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆ இதில் ஈழத்தமிழ ஜௌரியமாக இருக்கான்.
ஆ, ஈழத்தமிழர்கள் சொல்றேன்.
ஈழத்தமிழ நீங்கள் நல்ல கல்வி, நல்ல
ஆ. ம். ம்.
அவர் அவர்களுக்கு மருத்துவம் இலவசமாக அனைத்து அரசு.
ம்
ஆங்கிலேயருக்கு என்ன வசதி இருக்கோ அதே வசதி யாருக்கு?
ம் அவருக்கு இருக்கு, ஈழத்தமிழருக்கு.
ஈழத்தமிழர்களுக்கு இருக்கு. ஆ ஈழத்தமிழர்கள் பூராமே அங்கே மிக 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 வசதியாக இருக்கான். உலகத்திலேயே நீங்கள் அமெரிக்கா கனடாவுக்கு அடுத்தபடியாக london இல்.
ம் london இல். சரி, நீங்கள் இந்த london பயணத்தில் உங்களால் மறக்க முடியாத ஒரு சம்பவம் சொல்லலாம், நீங்கள் பார்த்த இடம் சொல்லலாம், பார்த்த நபர்னு யாராவது இருந்தா சொல்லுங்க, நினைவு கூறுங்க.
ஆ ஆ ம் ஆ நான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இரவுல போய் london இல் இறங்கினேன்.
ம்
சனிக்கிழமை காலையில் பத்து பதினோரு மணிக்கு london இல் ஹைகேட்டுங்கிற ஒரு பெரிய சிமெண்ட்ரி, சிமெண்ட்ரியா சுடுகாடு, அங்கே போய் மாமனிதன் மார்க்சனுடைய சமாதியை போய் பார்க்க நேர்ந்தது.
ம் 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 ம்
அது அங்கே பார்க்கிற பொழுது அங்கே இருக்கிற கைடு சொன்னால், இந்த சமாதி அனாதைகளை பிதைக்கக்கூடிய இடம், உலக தொழிலாளிகளுக்காக பாடுபட்ட அந்த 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 தலைவனை மா மாமனிதன் மார்க்ஸை எங்கே போச்சிருக்கான்?
பாடுபட்ட குரல் கொடுத்த அனாதைகள் புதைக்கப்பட முடியும் கல்லறை.
ஏன் அப்படின்னு கேட்டால், நீங்கள் பல நாடுகளை தப்பி தப்பி வர்றாரு, வந்து ஐரோப்பா வழியாக வந்து இங்கே வந்து அடைக்கலம் புகுறாரு. பூந்து இந்த அப்போ இந்த நாட்டில் வந்து அயர்லாந்து புரட்சி நடக்குது. அயர்லாந்து விடுதலை வேணும், அயர்லாந்துக்கு எங்களுக்கு எங்களுடைய மண்ணை பிரித்து கொடுன்னு போராட்டம் நடக்கிற பொழுது அவர்களோடு சேர்ந்து கொள்கிறார். ஒரு புரட்சியாளர் புரட்சியாளரோடு சேருவான், ஆ கருணாநிதியுடைய போய் சேருவான். ஆ அப்போ பிரிட்டிஷ் பிரபுக்கள் சபை என்ன பண்ணுறான், இவரை நாடு கடத்தணுங்கிறான். அந்த நேரத்தில் தான் இவர் இறந்து போயிடுறார். இறந்து போன பிறகு நீங்கள் அந்த நாட்டுக்கு அனாதைகளை பிதைக்கக்கூடிய ஒரு ஒரு கல்லறையில் புதைச்சிருக்கான்.
அந்த கல்லறையில்
நான் அங்கே போய் ஒரு மலர் மலர் வளையம் வச்சு அந்த மாமனிதர் மார்க்ஸை நான் அங்கே நினைவு நினைவிடத்தை பார்க்கிற பொழுது எனக்கு வாழ்நாளில் நாம் மார்க்ஸை பார்த்துருக்க முடியாது.
அவர் வரலாற்றை பற்றி இருக்கிறார்.
அவர் துயிலுகிற அந்த மா மாமனிதன் துயிலுகிற அந்த இல்லத்தை நான் பார்ப்பது என்பது எனக்கு அறுபத்தைந்து ஆண்டு காலமாக நான் எப்படியாவது மார்க்ஸுடைய சமாதிக்கு ஒரு மலர் வளையம் வைத்து விட வேண்டும். பல ஆங்கிலேய குழந்தை குட்டி சின்ன பசங்க நீக்கிறோ நான் நின்ன நின்ன நேரத்தில் அத்தனை வெளிநாட்டிலிருந்து குழந்தை குட்டிகளோடு வந்து ஒரு மலர் வளையம் பூச்செண்டுகளை வைத்து கொண்டு போகிற அந்த அருமையான அற்புதமான காட்சிகளை பார்க்கிற பொழுது எனக்கு இந்த london பயணத்தில் மறக்க முடியாத அனுபவம்.
இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அனுபவம் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆ அதான் மார்க்ஸ் இறந்தபோது ஏங்கிள்ஸ் சொல்றார், மார்க்ஸ் இறக்கவில்லை, சிந்திப்பதை நிறுத்தி கொண்டாருங்கிறார்.
நிறுத்திக் கொண்டார்.
ஆயிரத்தி எழுநூறு புத்தகங்களை படித்து நீங்கள் டாஸ் கேபிட்டல் தொழிலாளிகளுக்கான தத்துவத்தை உலகத்தில் இருக்கிற அத்தனை தொழிலாளியும் அதை படிக்கிறான். இதை பார்த்து தான் மார்க்ஸ் சீனாவில் புரட்சி செய்கிறார்.
ரஷ்யாவில் லெனின் புரட்சி செய்கிறார், கியூபாவில் புரட்சி செய்கிறார், செக்கோஸ்லோவேக்கியா, வட வியட்நாம், வடகொரியா, உலக நாடுகள் முழுக்க புரட்சி செய்வதற்கான மூலம் எது?
அதுதான் Das capital.
மார்க்சினுடைய டாஸ் கேபிட்டல். அதுதான் தத்துவம்.
ம்
இன்னைக்கு கூட நான் ஒரு புத்தகம் படித்தேன். நம்ம இப்போ புலிலன், பெருஞ்சித்தனாருடைய மகன் பொழிலன் எழுதுன புலவர் கலிய பெருமாளை தன்னுடைய அனுபவங்கள் எழுதியிருந்தார்.
ம்
அப்போது இங்கே மார்க்சினுடைய ஏங்கல்ஸினுடைய தத்துவம் பட்டி தொட்டியெல்லாம் போய் சேர்ந்துருக்கு. ஆனால் அந்த மனிதன் எங்கே புதைக்கப்பட்டிருக்கிறான்?
அனாதிகள் புதைக்கப்படும்.
ஆ இப்போ இப்போ அந்த கட்சி தான் இப்போ ஆளுங்கட்சி.
ம்
மார்க்ஸ் கனவு கண்ட லேபர் பார்ட்டி அங்கே இப்போ அங்கே london ல ஆளுங்கட்சி.
அதுதான் ஆளுங்கட்சி.
இப்போ அது ஒரு பிரம்மாண்டமான சதுக்கமாக மாறி இருக்கு.
நிச்சயமான உங்களுடைய அடுத்த இந்த பயணத்தினுடைய அடுத்த பகுதி வந்து அடுத்த நிகழ்ச்சியில நம்ம கண்டிப்பாக பகிர்ந்துக்கோனா ரொம்ப இது வந்து இப்போ பார்க்கக்கூடிய இளைஞர்களுக்கு இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறோம்.
நன்றி, வணக்கம்.